ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha. நேற்று சன் நியூஸ்ல கேள்விக்களம் நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். என்னோடு Tamil தேசிய விடுதலை இயக்கத்தின் தோழர் தியாகு கலந்து கொண்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வழக்கறிஞர் சரவணன், பாரதிய ஜனதா கட்சி சார்பாக புரட்சி கவிதாசன், Tamil மாநில காங்கிரஸ் சார்பாக முனவர் பாட்ஷா, எல்லாரும் கலந்து கொண்டோம். அதுல முதலமைச்சர் நேற்று பேசிய பேச்சு தான் பேசு பொருளாக இருந்தது. 10,000 கோடி ரூபாயே கொடுத்தாலும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் MKStalin பேசியிருந்தாரு. அந்த பேச்சு வந்து கொள்கை முடிவா இல்ல அரசியல் நோக்கத்தோடு பேசப்பட்ட பேச்சா அப்படின்னு தலைப்புல அந்த உரையாடல் இருந்தது. அபிநயா நெறிப்படுத்திய நிகழ்ச்சி அது. அதுல அரசியல் நோக்கமா அப்படின்னு கேட்டது, அரசியல் இந்த பிரச்சனையில தொடர்ந்து அரசியலை தொடங்கி வைத்தது அப்படின்னு பார்த்தா அது ஒன்றிய அரசு தான். நிதி தரமாட்டேன், இதை செயல்படுத்தவில்லை என்றால், தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்தவில்லை என்றால் நிதி தரமாட்டேன் என்று ஒன்றிய அரசு தொடங்கியதுதான் அரசியல் தொடக்கம். அரசியல் படுத்தினது, அரசியல் செய்தது அதுலதான் ஆரம்பிக்குது அப்படின்னு எல்லா இடங்கள்லயும் பேசிட்டு இருக்கிறோம். இங்க வந்து இது கொள்கை முடிவு, முதலமைச்சர் பேசியது அவருடைய கொள்கை முடிவு அப்படிங்கிறத நேற்று பேசினேன் சன்ல. அதுல என்ன பேசினேன்னு உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஒரு நாட்டோட பண்பை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி வந்து வெளிப்படுத்த வேண்டும் அப்படின்னு அறிஞர்கள் எதிர்பார்க்கிறார். அப்படி பார்த்தால் India வின் பண்பை India வில் இருக்கக்கூடிய கல்வி முறை வெளிப்படுத்துகிறதா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்ப India வின் பண்பு என்ன அப்படிங்கிற கேள்வி அடுத்தாப்புல வருது. India வினுடைய பண்பு என்ன? வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறது தான். அதாவது கிளாசிஃபை பண்ணது அப்படிதான் கிளாசிஃபை பண்ணாங்க. அதை அரசமைப்பு சட்டத்துல வேறு வார்த்தைகள்ல சொல்றதாக இருந்தா இது வந்து ஒரு சமத்துவ மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு, சோசியலிஸ்ட் செக்யூலர் டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக். இந்த தன்மைகளை இந்த கல்வி வெளிப்படுத்த வேண்டும். அதுல சோசியலிஸ்ட்ங்கிற கேரக்டரை எப்படி வெளிப்படுத்தும்? அது வந்து கல்வி அனைவருக்குமான கல்வியாக இருக்கணும், சம வாய்ப்புகள் இருக்கணும் எல்லாருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கல்வி என்றால் அது வந்து ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில கொண்டு வந்தாங்களே, அதை அதுல தொடங்கி அப்படியே வர வேண்டும். அனைவருக்கும் இங்கு கல்வி கற்பதற்கான உரிமை இருக்க வேண்டும். அனைவருக்குமான சம வாய்ப்புகள் இருக்கணும். சாதியாலோ மதத்தாலோ வசிக்கும் இடத்தாலோ பேசும் மொழியாலோ மக்களுக்கு இடையில மாணவர்களுக்கு இடையில பாகுபாடுகள் இருக்கக்கூடாது. கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி அவர்களை தொடர்ந்து கல்வி கற்க செய்வதை அரசு ஒரு உறுதி செய்ய வேண்டும். இது எல்லாம் தான் சோசியலிஸ்ட் கேரக்டர். அதுக்கு சோசியலிஸ்ட்ங்கிறதோட சேர்த்து சமத்துவம்ங்கிறதோட சேர்த்து சமூக நீதி அப்படிங்கிறதும் அந்த இடத்துல இருந்து தான் வருது. அப்புறம் மதச்சார்பற்ற கல்வி முறையாக இருக்கும். இங்க வரலாறு என்ற பெயர்ல நாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தின் புராணங்களை வரலாறாக மாணவர்கள் தலையில திணிக்க கூடாது. அப்படி செய்யும் போது அது மதச்சார்பற்ற கல்வியாக இல்லாமல் மதம் சார்ந்த கல்வியாக மாறி, மதவாதம் சார்ந்த கல்வியாக மாறிவிடுகிறது. அப்புறம் ஜனநாயக ரீதியாக கல்விக்குள்ள ஜனநாயகம் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுலேயும் அந்த எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை முறையான வகையில தேசிய கல்விக் கொள்கை பிரதிபலிக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா மூன்றாவது, எட்டாவது, மூன்றாவது, ஐந்தாவது, எட்டாவது வகுப்புகளுக்கு பிறகு ஒரு பொது தேர்வு, அந்த பொது தேர்வுல பாஸ் பண்ணாதவங்க கல்வி புலத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும் அப்படிங்கிற பிரச்சனை வருது. 10, 12 எல்லாருக்கும் இருக்கு. அதனால நான் 10, 12 இப்பவும் இருக்கு. அதனால அது எப்போதும் இருக்கிற பிரச்சனையை நான் சொல்லலை. இந்த இதுல ப்ரப்போஸ் பண்றது 3, 5, 8 மட்டும் அந்த டெமோக்ராட்டிக் நேச்சர்ல இல்லை அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அதற்கப்புறம் டிகிரியிலையும் முழுமையாக படித்தால் டிகிரி, ஒரு வருஷம் முன்னாடியே நின்றுட்டீங்கன்னா டிப்ளமோ, 2 வருஷம் முன்னாடி நிறுத்திட்டீங்கன்னா சர்டிஃபைடு கோர்ஸு, இப்படிலாம் இருக்கிறது. அதாவது கல்வியிலிருந்து வெளியேறுவதற்கான வழிகளை திறந்து வைத்திருப்பது ஏராளமான அழுத்தங்களுக்கும் நெருக்கடிகளுக்கும் இடையில கல்வியை கற்க போகிறவர்களுக்கு இந்த கேட்டெல்லாம் உடனடியாக வெளியேற தூண்டும். அதனால அந்த கேட்டுகள் இல்லாம உள்ள போனவங்க படிச்சு முடிக்கிற வரைக்குமான அவங்க அங்க நீடிப்பதற்கான உத்தரவாதத்தை அரசு செய்ய வேண்டியது இருக்கு. அந்த பின்னணியில தான் தவப்புதல்வன் திட்டத்தையோ அல்லது புதுமை பெண் திட்டத்தையோ நாம புரிந்து கொள்ள வேண்டும். மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதற்கு வந்து உள்ள காலேஜுக்குள்ள வந்தவங்களை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக, வேறு பிரச்சனைகள் காரணமாக காலேஜை விட்டு வெளியே போக விடாமல் காப்பாற்றுவதற்காக நடக்கக்கூடிய ஏற்பாடு அந்த திட்டங்கள். அந்த மாதிரி இருக்கணும். எக்ஸிட் இருக்கக்கூடாது, உள்ளே இருந்து வெளியில போவதற்கான வழிகளை திறந்து வைக்க கூடாது. அப்படிங்கிற காரணத்தினால இது இந்த நாட்டின் பண்பை வெளிப்படுத்தக்கூடிய முறையில இந்த தேசிய கல்விக் கொள்கை இல்லை. முதல்ல அதை பற்றி பேசுறேன். இந்த மாதிரி முழுக்க விளக்கங்களாக பேசல, அங்க அவங்க கேட்கிற கேள்விக்கு தகுந்த மாதிரி அதையெல்லாம் பிக்ஸ் பண்ணி பேசினேன். அது போக இந்த உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டிய கல்வி சென்ட்ரலைசேஷன், கமர்ஷியலைசேஷன் அண்ட் கம்யூனலைசேஷனை முன்னிறுத்தி இருக்குது இந்த கல்விக் கொள்கை அப்படிங்கிறத கடைசியில பேசும்போது, நிறைவுரையாக பேசும்போது குறிப்பிட்டேன். நேரம் இல்லாத காரணத்தினால வேறு எதுவும் அதிகமாக பேச முடியவில்லை. சென்ட்ரலைசேஷன்ங்கிறது இந்த கல்வி முறையை மாநிலங்களுக்கு முழுக்க முழுக்க மாநிலங்களின் அதிகாரத்தில் இருந்த கல்வியை ஒன்றியத்தின் அதிகாரமாக, செயல்பாட்டளவுல ஒன்றியத்தின் அதிகாரமாக, பெயரளவுல ஒத்திசைவு பட்டியல்ல இரண்டு அரசுகளுக்கும் இடையிலான பட்டியல்ல ஒத்திசைவு பட்டியல்ல கொண்டு போனதன் மூலமாக சென்ட்ரலைசேஷன் நடக்குது. அதனால அதாவது அதிகாரம் எல்லாம் ஒரு இடத்துல குவியுது. மாநிலங்களுக்கென்று ஒரு ஏற்பாடு இருக்கணும்ல, அந்த ஏற்பாடு அதுக்குள்ள இல்லை. மாநிலங்களுக்கு என்று முன்னுரிமை இருக்குல்ல, அது ஏன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த உயர்கல்வியில கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தா Tamilnadu ல இருக்கக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து பீகார்ல இருக்காது. பீகார்ல ரொம்ப குறைவாக இருக்கும், Tamilnadu ல ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது உயர்கல்வியில மாணவர்கள் சேரக்கூடிய மாணவர்களுடைய பெர்சன்டேஜ் Tamilnadu ல அதிகம், பீகார்ல குறைவு, ஜார்க்கண்ட்ல குறைவு, யூனியன் டெரிட்டரி ஆஃப் சண்டிகர்ல அதிகம். ஆக இப்படி ஒவ்வொரு பகுதியாக பிரிச்சு பார்த்தோம்னா சில பகுதிகளில் இந்த GER அதிகமாக இருக்கும், சில பகுதிகளில் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்ப அந்த குறைவாக இருக்கக்கூடிய பகுதிகளை வளர்ப்பதற்கான உங்கள் கல்விக் கொள்கை ஒரு விதமாகவும், ஏற்கனவே இதுல அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் அவங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கான கொள்கை வேறு விதமாகவும் இருப்பதுதான் சிறப்பு. ஜார்க்கண்ட்ல ஒரு விஷயத்தை செஞ்சு பாக்குறாங்க ஒன்றிய அரசு, உதாரணத்துக்கு சொல்றேன், ஜார்க்கண்ட்ல ஒரு விஷயத்தை செஞ்சு பாக்குறாங்க, அது ரிசல்ட் வருது, அங்க அதுக்கு ரிசல்ட் கிடைக்குது. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, இதை நாங்க Tamilnadu லயும் பண்றோம் கேரளாலையும் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து ஒரே சட்டை, ஒருவருக்கு பொருந்தக்கூடிய சட்டையையே அனைவருக்கும் அதே அளவுல சட்டையை தைச்சு கொடுத்தா எப்படி போட முடியும் அப்படின்னு அதனாலதான் கேட்கிறாங்க. அவங்களுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தியதற்கு பிறகு ஜார்க்கண்ட்ல என்ன வளர்ச்சி பெற்றது என்று அவர்கள் மகிழ்கிறார்களோ அந்த வளர்ச்சியை Tamilnadu, கேரளா போன்ற இடங்கள் எல்லாம் முன்கூட்டியே பெற்றுவிட்டது, பல பத்தாண்டுகளுக்கு முன்னாலேயே பெற்றுவிட்டது. அதனால இப்போ இங்க நம்ம கவனம் செலுத்த வேண்டிய ஏரியா வேற அப்படிங்கிற இடத்துலதான் அந்த முரண் வந்து சிக்கிட்டு நிக்குது. அதைத்தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த சமத்துவத்துக்கு எதிராக சமூக நீதியை சிதைக்கும் விதமாக இந்த கல்விக் கொள்கை இருக்கு அப்படிங்கிற காரணத்தினாலதான் முதலமைச்சர் 10,000 கோடி ரூபாய், நீங்க 2150 கோடி ரூபாய் இந்த விடுவிக்க மாட்டேன்னு சொல்ற நிதியா இருக்கட்டும், நீங்க இதை ஏற்கவில்லை என்றால் 5000 கோடி வரைக்கும் நீங்க இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒன்றிய கல்வி அமைச்சர் சொன்ன 5000 கோடியாகவும் இருக்கட்டும், இல்ல அது மடங்கு அதை விட 2 மடங்கு அதிகமாக நீங்க பணம் கொடுத்தாலும் 10,000 கோடி ரூபாய் நீங்க கொடுத்தாலும் இந்த பழமைவாத தேசிய கல்விக் கொள்கையை நாங்கள் பின்பற்ற மாட்டோம், இதை ஏற்கிறோம் என்று ஒரு போதும் நான் கையெழுத்திட மாட்டேன், அப்படி ஒரு பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு முதலமைச்சர் நேற்று பேசினார். பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு பேசினார். நீங்க பாவம் புண்ணியம் போன்ற பேச்சுக்கள் எல்லாம் வந்து ஒரு மதம் சார்ந்த போதனைகளுக்குள்ள வரக்கூடிய விஷயம். ஏதாவது மதங்களோட பிணைந்து இருக்கக்கூடிய பொருள் கொண்ட சொற்கள் அது. அந்த சொற்களை பொதுவாக நம்ம ஊர் அரசியல்வாதிகள் பேச மாட்டாங்க. ஒரு சில அரசியல் கட்சிகளை தவிர மற்றவங்க பேச மாட்டாங்க. ஆனாலும் அவர் பேசுகிறார் என்றால் இது கையெழுத்து போடுவது மிக மிக தவறானது அப்படிங்கிற உணர்வை மக்களுக்கு புரிய வைப்பதற்காக அவர் வந்து அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு நான் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னு நேற்று பேசினேன். அதுல முக்கியமானது அவர் சொன்னது, இதுல கையெழுத்து போட்டா Tamilnadu 2000 வருடத்திற்கு பின்னோக்கி போய்விடும் அப்படின்னு அவர் பேசினார். பின்னோக்கி அழைத்து செல்லக்கூடிய திட்டமா கொள்கையாக இது இருக்கு அப்படின்னு சொன்னார். அதுவும் வந்து அரசியல் முழக்கமாக வரக்கூடிய சொற்கள் இல்லை, அதற்கு பின்னால ஒரு லாஜிக் இருக்கு. அதை ஏற்கனவே இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து ஏகலைவன் கல்வி கற்பதற்கு துரோணர் வந்து அவருடைய கட்டை விரலை கேட்டார் அப்படிங்கிற கதையை பலர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. யார் எதை செய்யலாம் செய்யக்கூடாது என்ற சமூக நிலையிலிருந்து எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிற நிலைக்கு படிப்படியாக வளர்ந்து ஒரு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த பின்னணியிலிருந்து தான் இந்த மாதிரி பேச்சுக்களை பார்க்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் அதுல வருது. அனைவருக்குமான கல்வி இல்லை என்றால் நாட்டுக்கு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறத அவங்க அந்த அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக கல்வியாக அது இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அது ஏன் அந்த சொல் அங்க வந்ததுன்னா, நேற்று அங்க பேசும்போது ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு யூபிஏ கவர்மெண்ட்ல கொண்டு வந்ததுக்கும் இந்த கல்விக் கொள்கையில ஃபில்டர் பண்ணி வெளியில போறதுக்கும் அது அனைவரையும் கல்வி புலத்துக்குள்ள இழுத்துட்டு வர்றதுக்கான கொள்கையாக இருந்தது. இது வரக்கூடியவர்களை வெளியேற்றுவதற்கான வாய்ப்புகளை கொண்ட அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத தான் அதுல சொன்னோம். மீண்டும் மீண்டும் இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், தினந்தோறும் முட்டு கொடுக்கிறீர்கள்னு கூட ஒருவர் கமெண்ட்ல சொல்லியிருந்தாரு. தினந்தோறும் அவர்கள் தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது தான் என்னுடைய கண்ணில் தெரியுது. தினந்தோறும் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தினந்தோறும் இதை பற்றி பேசும் நோக்கில யாராவது ரெண்டு பேர் வந்து மீண்டும் மீண்டும் ஹிந்தியை நாங்கள் திணிக்கவே இல்லை அப்படின்னு ஒரு வெளியில் தெரியக்கூடிய சொற்களின் அடிப்படையில உண்டான ஒரு வாதத்தை முன்வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அவங்க ஹிந்தி கட்டாயமாக அப்படின்னு, ஹிந்தி கட்டாயம் என்று நாங்க எங்கேயுமே சொல்லல, இந்திய மொழிகளில் ஒன்றை படிக்க சொல்லத்தான் செய்யறோம் அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லும் போதே அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பொருள் என்ன என்பதை விளக்கி சொல்ல வேண்டிய கட்டாயமும் வருது. அதை பல இடங்கள்ல பலரும் விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. இன்று அப்படி சொல்லுவாங்க, ஆனா அதுக்கப்புறம் அது வந்து சேரும், ஹிந்தி வந்து சேரும், முதலில் ஹிந்தி வந்து சேரும், அதற்கு பிறகு அது வந்து சமஸ்கிருதமாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இப்படிப்பட்ட தேசிய கல்விக் கொள்கை சமூக நீதியை சிதைக்கிறது, சமத்துவத்தை புறக்கணிக்கிறது, இந்திய மக்கள்ல ஒரு பகுதிக்கு கல்வியை எட்டாத உயரத்துல கொண்டு வைக்குது, அதனால இதை ஏற்க முடியாது அப்படின்னு முதலமைச்சர் சொல்வதை இதுல பார்க்கலாம். நீங்க கல்விக் கொள்கையில நம்ம அவசியம் பார்க்க வேண்டியது கல்வியில குவாலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். கரெக்ட் குவான்டிட்டி, எத்தனை பேர் படிக்கிறாங்கிறது பார்க்கணும். அனைவரும் படிப்பதற்கான ஸ்கோப் அதுக்குள்ள இருக்கா பார்க்கணும். குவாலிட்டி, குவான்டிட்டி, ஈக்விட்டி அப்படின்னு மூன்றாவது ஈக்விட்டி, சமமான வாய்ப்புகள் இருக்குதா எல்லாருக்கும். இங்கு இந்த நாட்டுல Tamilnadu ல வாழக்கூடிய அனைவருக்கும் சம வாய்ப்பு இருக்கா, சமமான அந்த வளங்களை பகிர்ந்து கொள்வதில் ஒரு சம உரிமை இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ குவாலிட்டி, குவான்டிட்டி, ஈக்விட்டி மூணு இருக்குதான்னு பார்ப்பதும் நமது கடமையாகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இதை நேற்று பேச முடியவில்லை. அது தவிர புராணங்களை வரலாறாக சித்தரிக்கிறார்கள்னு சொல்றதும், அவங்க கல்வியில எவ்வளவு தூரம் அக்கறையோடு இருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது அவங்க ஏன்னா மாநில அரசு, Tamilnadu அரசு வந்து மாணவர்களை புறக்கணிக்கிறது, ஏழை மாணவர்கள் மூன்று மொழிகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை மறுக்கிறது அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதற்கான பதிலாக சொல்லும்போது முதல்ல ஒரு நாள் அந்த ஏழை மாணவர்களுக்கு ஏன் மூன்று மொழிகளை படிக்க வேண்டிய கட்டாயம் வருகிறது, அந்த கட்டாயம் எதுக்கு, அந்த கட்டாயம் தேவையில்லை, ஒரு மொழி படிச்சாலே போதும் அல்லது ரெண்டு மொழி படிச்சாலே போதும், தாய்மொழியிலையும் அதுக்கப்புறம் உலக தொடர்பு மொழியிலையும் படித்தால் போகும்னு பதில் சொல்லியிருந்தோம். அதற்கப்புறம் அவங்க வந்து உண்மையிலேயே கல்வியில் அவங்க எவ்வளவு தூரம் அக்கறையோடு இருக்கிறாங்கன்னா, விடுதலை பெற்ற India ல ராதாகிருஷ்ணன் கமிட்டி, கோத்தாரி கமிட்டி, அப்புறம் ஒரு முதலியார் கமிட்டின்னு எல்லாம் கல்வி தொடர்பாக ஆரம்ப கல்விக்கு ஒன்று கோத்தாரி கமிட்டின்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் உயர்கல்விக்கு அந்த இரண்டு கமிட்டி அப்படின்னு நிறைய கமிட்டிகளை போட்டு பரிந்துரைகளாக வாங்கி வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் எவ்வளவு தூரம் செய்திருக்கிறாங்கிறதே தெரியாது. அது இந்த அரசு அந்த அரசுன்னு இல்லை, இந்த நிலைமைக்கு வருவதற்கு தேவையான வேலைகளை செய்ததுல இன்னும் பல போதாமைகள் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய உண்மை. அந்த அறிக்கைகளின்படியா இல்ல பொதுவாக உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்டு ஃபார்மட்டா பரிந்துரையாங்கிறதையும் பார்க்கணும். ஒரு நாட்டின் GDPல 6% கல்விக்காக ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. அதன்படி 6% நாம ஒதுக்குறோமா? ஒன்றிய அரசு கல்விக்காக 6% ஒதுக்குதா? இங்க Tamilnadu அரசு வந்து 40,000 கோடி கல்விக்கு, பள்ளி கல்விக்காக ஒதுக்கி இருக்கிறோம்னு சொல்றாங்க. அப்போ ஒன்றிய அரசினுடைய ஒதுக்கீடு என்ன? Tamilnadu அரசு இந்த 3 ஆண்டுகள்ல 1,50,000 கோடி ஒதுக்கியதாக சொல்றாங்க. இந்த 3 ஆண்டுகள்ல கல்விக்கு அவர்களுடைய பங்களிப்பு என்ன? Tamilnadu க்கு கொடுத்த பங்களிப்புன்னு கேட்கல, India முழுவதற்குமான பங்களிப்பு என்ன? அப்போ அந்த ரெண்டுக்கும் இடையில உண்டான பர்சன்டேஜை பார்த்தா இங்கு கல்விக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது, அங்கு கல்வி எவ்வளவு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கள் கூட நிறைய சுத்துது. யூபியில உண்டான ஒரு பள்ளி நிலை என்ன, ஃபேனு லைட்டு எதுவும் இல்லாம மாணவர்கள் ஒரு இருட்டறையில உட்கார்ந்து எழுதுற மாதிரி உட்கார்ந்து பண்ற மாதிரி ஒரு வீடியோ எல்லாம் சுத்துது. இங்குள்ள அரசு பள்ளிகளை பாருங்கன்னு சொல்றாங்க. இங்கு அந்த ஜி மங்கலம் அப்படிங்கிற ஊர்லயும் அதற்கு பிறகு திருப்பூர்லயும் என்னென்ன கல்வித்துறையில என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மும்மொழி கொள்கை அது இதுன்னு எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமலே படிக்கக்கூடிய மாணவர்களுடைய தேவைக்கு ஏற்றவாறு ஆசிரியர்களை போட்டு பிகாரி, பெங்காலி, ஹிந்தி ஆசிரியர்களை போட்டு திருப்பூர்ல இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கான கல்விக்காக நமது அரசு பள்ளிகள்ல அந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் நிறைய வீடியோக்களாக பார்க்க முடியுது. ஆக திருப்பூர்ல அதே மாதிரி ஓசூர்ல இதே மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனால் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் NDTVக்கு கொடுத்த ஒரு பேட்டியில என்ன கேட்கிறாருன்னா, அந்த மாநிலத்தின் எல்லைப்புறங்கள்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்டேட்டின் எல்லைப்புறங்கள்ல பிற மாநிலங்களின் எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அந்த மொழியை யார் கற்றுக் கொடுப்பது அப்படின்னு கேட்கிறாங்க. அதெல்லாம் இருக்குங்கிறதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓசூர்ல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கன்னடமோ அல்லது பாலக்காடுக்கு பக்கத்துல இங்க கோயம்புத்தூருக்கு இந்த சைட்ல பாலக்காடு பார்டர்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மலையாளமோ அல்லது திருப்பதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்கள்ல தெலுங்கு போன்றவற்றிற்கான ஏற்பாடுகள் எல்லாமே இங்கு இருக்கு அப்படிங்கிறத அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அல்லது அவர்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க வந்து ஒன் ஷர்ட் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அதனால அதே தியரியா எல்லா இடங்கள்லையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது தவிர அது போக கல்வியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை என்ன அப்படிங்கிறத பார்க்கணும்னா, நீங்க ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை அவர்கள் என்ன செய்தார்கள், எப்படி இருந்த பல்கலைக்கழகத்தை எப்படி மாற்றினார்கள், இன்றைக்கு UGC சேர்மனாக இருக்கக்கூடியவர் அங்கு வைஸ் சான்சலராக இருக்கும்போது என்னென்ன நடந்தது, அந்த சுதந்திரமான ஜனநாயக ரீதியில இயங்கிய அந்த கல்வி வளாகம் எப்படி ஒடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம அதுல பார்க்கலாம். ஹைதராபாத் மத்திய பல்கலைக்கழகத்துல ரோஹித் வெமுலா அப்படிங்கிற மாணவர் தற்கொலை செய்து கொண்டதற்கு பின்னணியில என்ன நடந்தது, அவருடைய ஆய்வு, தலித் மாணவர் ஒருவருடைய ஆய்வுக்கு தேவையான பணம் உதவித்தொகையை கொடுத்துட்டு இருந்ததை திடீரென்று நிறுத்துவதற்கு என்ன காரணம் இருந்தது, அங்கு அதர் பிரச்சனைகள், மற்ற பிரச்சனைகளுக்காக அங்கு நடக்கக்கூடிய போராட்டங்கள் என்ன, எப்படி ஒடுக்கப்பட்டது போன்ற பல்வேறு விஷயங்கள் கல்வி சாலைகளை அவர்கள் எப்படி நடத்துறாங்கிறத காட்டுது. பட்டியலின மக்களுடைய கல்வித்தொகையை மறுப்பது அந்த பிரச்சனைக்குள்ள இருக்கு, அதை பார்த்தோம். இதை தவிர இன்னும் பல கல்லூரிகள்ல தாக்குதல்கள் நடத்தினதை பார்த்தோம். இப்போது UGC draft resolution மூலம், டிராஃப்ட் கைட்லைன்ஸ் மூலமாக மாநில சட்டங்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட மாநிலத்தின் பல்கலைக்கழகங்களுடைய அதிகாரங்கள் அனைத்தையும் தங்கள் வசம் கொண்டு போகக்கூடிய ஒரு வேலை, அதே சென்ட்ரலைசேஷன் நேரடியாக அல்லது மறைமுகமாக ஆளுநர் மூலமாக அந்த அதிகாரத்தை ஒன்றிய அரசே வைத்துள்ளதற்கான முயற்சியில அது நடக்கிறதையும் இந்த இடத்துல சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. இது எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும்போது இந்த 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்க வந்து கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு, நாங்கள் ஏற்க மாட்டோம் இந்த கல்விக் கொள்கையை அப்படின்னு முதலமைச்சர் சொன்னது வந்து ஆராய்ச்சி செய்து முடிவு எடுத்த முடிவு தான். இது உணர்ச்சி வசப்பட்டோ அரசியல் நோக்கத்திலோ எடுக்கப்பட்ட முடிவு அல்ல அப்படிங்கிறத வலியுறுத்தி அங்க பேசினேன். அதே தான் தொடர்ந்து எங்க எல்லா இடங்கள்லையும் பேச வேண்டியதாகவும் இருக்கும். அந்த ஃபோக்கஸ் கேள்வியை எப்படி மாத்துறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி திரும்ப பதில் சொல்லணும். அவங்க குற்றச்சாட்டுகள் ஒரே குற்றச்சாட்டு தான் வைக்கிறாங்க. ஆனா இதுல இதை எதிர்கொள்வதற்கு ஏராளமான பதில்கள் இருக்கு. அது எந்த ஒரு மணி நேர விவாதத்துக்குள்ளேயும் அடங்க மாட்டேங்குது. அதனால துண்டு துண்டா துண்டு துண்டா நிறைய பேரு நிறைய இடங்கள்ல அவ்வப்போது ஃபோக்கஸ்டா இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதுல நானும் என்னுடைய பகுதியில என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டு இருக்கிறேன். பார்ப்போம். இன்னும் பல அரசியல் கட்சி தலைவர்கள் இது தொடர்பாக சொல்லக்கூடிய கருத்துக்கள், அமைச்சர் NDTVக்கு கொடுத்த பேட்டியில இன்னும் பதில் சொல்லாத கேள்விகள், இது எல்லாத்தையும் இன்னொரு வீடியோல பேசுறதாக இருந்தாலும் பேசலாம். ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம்.